Elder.Baskar அவர்கள் நடத்தி கொடுக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தர் நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க. காலையிலே ஒரு அருமையான பாடலை சகோதரி தாவீது சுந்தரி அவர்கள் பாடினார்கள். ஆராதிப்போமே அப்படின்னு ஒரு ராகத்தோடு பாடினாங்க. பொதுவாக காலையில வந்து எழுந்திரிச்சு பாட்டு பாடுறது என்பது வராது, தொண்டை கரமுறங்கும். அது பனி காலத்துல பாடினீங்க. இப்போ சகோதரி அவர்கள் ஜெபம் பண்ணாங்க. ஒரு நம்முடைய பிரியமான மதிப்பிற்குரிய ஐயா கருணாகரன் அவர்கள் உடம்பு சுகமா இருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுவோம். நிச்சயமாகவே சீக்கிரமாக குணம் பெற்று அவர்களும் இந்த குழுவிலே இயற்கையான ஒரு நல்ல ஒரு ஜெபத்தை செய்வார்கள் என்று நான் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். மிக நேர்த்தியாக நம்முடைய நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துக்குள்ளாலே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நான் நான் நிச்சயமாக நான் தேவனுக்கு நம்புகிறேன். இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட பாடமானது அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். எவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நம்ம வாழ்க்கை நம்ம எதை எதை சிந்திக்கணும், என்ன நினைக்கணும் அப்படிங்கிறத நம்ம கிறிஸ்துவாகிய ஆண்டவர் நமக்கு இங்கே பாடமாக கொடுத்திருக்கிறாங்க. எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் நாலு ஏழு அப்படின்னு போட்டது. அன்புள்ள ஆண்டவரே, இந்த படிக்கிற இந்த சிறிய பாடத்தை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எங்களுக்கு விளக்கி காண்பீங்க. நாங்கள் அல்ல, நீங்களே எங்களுக்கு ஆண்டவராக இருக்கீங்க தகப்பனே. இயேசு நாமத்திற்கு பிதாவே, ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் நாலு ஏழு. என்ன ஒரு சமாதானம் நமக்கு தேவை? என்ன ஒரு சந்தோஷம் நமக்கு தேவை? நீங்க வந்து எதை சிந்திக்கணும், எதை வந்து நம்ம சிந்திக்க கூடாது. மேலானவர்களை நீங்கள் தேடணும். அப்ப கீழாடையும் இருக்குதா அப்படின்னா இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில வந்து கிறிஸ்துவுக்கு முதன்மைப்படுத்தி, கிறிஸ்துவ முக்கியத்தை முக்கியத்துவப்படுத்தி நாம் செய்கிற எல்லா வேலையுமே வெற்றி உள்ள வேலைதான். ஒருவேளை பூலோக ராஜ்யத்துல கிறிஸ்து முக்கியப்படுத்தி நமக்கு வர்ற அவமானமும் நமக்கு வர்ற நிந்தைகளுமே வந்து நமக்கு அது வெற்றி தான். அது வந்து அப்படி தெரியும். சில நேரத்தில் நம்ம தோல்வி ஆகிருக்குது, இந்த காரியம் வெற்றி பெறவில்லையே, அல்லது நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குதே அப்படின்னு நம்ம நினைத்து நாம கலங்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் தான் நம்மகிட்ட இருக்கிறதுனாலதான் நம்ம ஆண்டவரை பற்றி கொள்கிறோம். நம்ம ஆண்டவரை தொடர்ந்து நம்ம வந்து மேற்கொண்டு நாம் வந்து கிறிஸ்துக்குள்ளாக நம்ம வந்து தரித்திருந்து நிலையாக அந்த ஓட்டத்துல ஓடுறோம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆண்டவர் பரிசு நமக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. யாக்கோபுக்கு வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லைன்னா அவன் யாக்கோப்புங்கிற ஆறுல பக்கத்துல உட்கார்ந்து ஜெபிச்சிருக்க மாட்டான். அவனுக்கு வந்து எதிரி அவன் அண்ணன், அவன் ஜெபிச்சான். ஆண்டவர் கூட இருந்து அவனை காப்பாற்றி அவனுக்கு மாத்திரமல்ல அவங்க அண்ணனுக்கும் அந்த சந்ததிக்கும் ஒரு ரட்சிப்பை தேவன் கட்டளையிட்டாங்க. அதனாலதான் வந்து நமக்கு வந்து தேவ சமாதானம் என்பது நமக்கு வந்து தேவை. இப்போ நம்ம வந்து இந்த ஒரு ஒரு இந்த இடத்துல நிறைய காரியங்களை குறித்து நமக்கு வந்து விளக்கி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆறு விதமான காரியங்கள். அதாவது நம்ம வந்து நல்ல பேர் எடுக்கணும் அல்லது நம்ம நாலு பேர் புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேலையை செய்யக்கூடாது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். எந்த காரியம் செய்தாலும் இதுல ஆண்டவர் நாம் மகிமைப்படணும், அதற்காகத்தான் நம்ம என்ன செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. தேவ சித்தத்திற்கு இணங்கி தேவ சித்தத்திற்கு இணங்கி வாழ்வதாலும் உள்ளான சமாதானம் கிடைக்கிறது. உங்களுடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர் அவர்களுக்கு இடரமில்லை. எப்படி நீங்க வேதத்தை நேசிப்பீங்க? ரொம்ப ஒரு ஆச்சரியம். வேதத்தை நம்ம எப்படி நேசிக்கிறது? புஸ்தகம் எடுத்து தலையிலேயே வச்சு ப தூங்குறதா, அல்லது புத்தகத்தை புஸ்தகத்தை எடுத்து முத்தம் கொடுக்குறதா, அல்லது அந்த புஸ்தகத்துக்கு வந்து பூ அள்ளி பூஜை போடுறதா? வேதத்தை நேசிப்பது என்பது ஆண்டவர் என்ன சொல்றாங்க, அதிகாலையிலே தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்றாங்க. அதிகாலையிலே தேடுவது. நீங்க அதிகாலையிலே தேட வேண்டும் என்றால் நீங்க முன்கூட்டியே ஒரு திட்டம் பிளான் பண்ணி அந்த ஏழு மணி எட்டு மணி தூங்கும் போது முன்பாக நீங்க ஒரு கோரிக்கை நம்ம வைக்கணும் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, நான் அதிகாலை நான் வந்து நாலு மணிக்கெல்லாம் எழுந்து ஜெபம் பண்ணணும், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்து எங்களை எழுப்பி விடுங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்றாங்க, அதிகாலையிலே நான் உன்னை எழுப்பி விடுவேங்கிறாங்க. ஆண்டவர் வந்து நமக்கு ஆண்டவர் இயேசுவாகிய ஆண்டவர் ஆண்டவர் பிளஸ் நமக்கு நண்பன் சொல்லியிருக்காங்க, பிளஸ் நமக்கு சகோதரன் சொல்லியிருக்காங்க, பிளஸ் என்ன சொல்றாங்கன்னா ஒரு இடத்துல நம்ம தான் இயேசுவாகிய ஆண்டவருக்கு அடிமை, நம்ம தான் அவருடைய பேச்சு கேட்கணும், நம்ம தான் அவருக்கு வேலைக்காரங்க, நம்ம தான் இயேசுவாகிய ஆண்டவருக்கு கூலிக்காரங்க. நான் ஒரு இடத்துல முன்மாதிரியாக இறைவன் தன்னுடைய துண்டை இடுப்பில் கட்டிக்கொண்டு பேதுரு பாதத்தை மட்டும் இல்லை எல்லாருடைய பாதத்தையும் கழுவுனாங்க. அதனால கிறிஸ்து ஆண்டவர் கூலிக்காரங்க வேலைக்காரங்க இடத்துல இருக்கக்கூடாது, அவங்க ஆண்டவர். ஆனால் நம்ம எழுப்பிடுவதற்கு அவர் தயக்கம் காட்டுவதில்லை. இந்த மாதிரியான சிந்தனைகளை நாம் வந்து சிந்தித்து நாம் என்ன செய்யணும், ஜெபம் பண்ண வேண்டும் அப்படின்னு தான் நான் போட்டிருக்கேன்.
அதனாலதான் கிறிஸ்து தான் நமக்கு ஒரு முன்மாதிரி என்று வெவ்வேறு கலாச்சாரங்களுக்கு பொருத்தமான இந்த இறுதி அறிவுரை பிலிப்பின் கிரேக்க ரோம கலாச்சாரத்திற்கும் பொருந்துகிறது. ஏனென்றால் அந்த கலாச்சாரமும் நற்பண்பையும் முன்மாதிரியும் வலியுறுத்துகிறது. இன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான புஸ்தகத்தை படிக்கிறோம் வாழ்க்கையில? இன்னைக்கு வந்து கொரிந்தியர், பிலிப்பு, கிரேக்கம், ரோமா அவங்களுடைய வாழ்க்கை அந்த தத்துவங்கள் பிளஸ் வந்து நம்ம தமிழ்காரங்க நம்ம தத்துவத்தை அவங்க படிக்கிறது இல்லை. ஆனா அந்த கிறிஸ்துவாகிய ஆண்டவர் நம்ம அவங்க வாழ்ந்த வாழ்க்கையும் அவங்களுடைய நெறிமுறைகளும் உலகத்துக்கு எல்லா மதத்துக்கும் எல்லா ஜாதிக்கும் எல்லா குடும்பத்துக்கும் ஏற்றவையாக இருக்குது. இது வந்து இந்த சீனாக்காரங்களுக்கு பொருந்தாது, இது வந்து பர்மா அப்படிலாம் இல்லை, எல்லா மக்களுக்கும் எல்லா நாட்டுக்கும் பொரு பொருந்தும்படியாக இந்த புஸ்தகமும் நம்முடைய ஆண்டவரும் என்று அவர் தான் ப நம்ம எல்லாரும் படைச்சாங்க, கரெக்டாக இருக்குது. அதனாலதான் இந்த இடத்துல பவுலின் முழு கவனமும் வேதகாம நற்பண்பு இருப்பதால் விவேகம், நியாயம், இச்சையடக்கம், தைரியம் ஆகிய நான்கு முக்கிய கிரேக்க பண்புகளை குறிப்பிடவில்லை. விவேகம் என்பது என்னன்னா எதையுமே சாதுரியமா செய்வது. நியாயம்னா கரெக்டா நியாயத்தை பேசுறது. இச்சையடக்கம் எந்த பொருளும் ஆசைப்படாம இருக்கணும், கவர்ச்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. தைரியம், நம்ம நல்லா கரேஜா இருக்கணும் அப்படின்னு. ஆனா இதை அவங்க சொல்லாம ஒண்ணு ஒண்ணா நமக்கு வந்து வகைப்படுத்துறாங்க. பவுல பவுல் வந்து உண்மை உள்ளவைகள், நம்ம வந்து உண்மையா உண்மை உள்ளவர்களை நான் வந்து சொல்லணும். ஏன்னா கிறிஸ்துவாகிய ஆண்டவர் வந்து ஊழியம் செய்யும் போது பிதாவாகிய தேவனுக்கு உண்மையாக ஊழியம் செய்தார். பத்து பேர் பாக்குறாங்களே, நம்ம இந்த அவமானம் நமக்கு வருமே அப்படின்னு நினைச்சு அவங்க செய்யல. ஒரு உதாரணத்துக்கு குஷ்டரோகியை போய் தொடுவதற்கு இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தயங்கவே இல்லை. இன்னைக்கு நம்ம நம்ம சொந்தக்காரங்களையோ அல்லது நம்மளுடைய ஏழையானவர்களையோ நம்ம பார்ப்பதற்கு பேசுறதுக்கும் தயங்குவோம். இவங்கள்ட்ட பேசினா மற்றவங்க தப்பா நினைப்பாங்க. ஆனா இந்த இடத்துல கிறிஸ்துவாகிய ஆண்டவர் முன்மாதிரி வச்சுங்க, ஒரு குஷ்டரோகி போய் தொட்டு சுகமாக்குவதில் அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அது வந்து அந்த கவலை யாரு நினைச்சா சரி தொட்டு சுகமாக்கினாங்க. ஒரு பிறவி குருடன் வந்து சுகமாக்குவதில் நிறைய பேர் பார்த்தாங்க என்ன நடக்கணும். ஆனா ஆண்டவர் தைரியமா அந்த பிறவி குருடனை வந்து சுகமாக்கினாங்க. தன்னுடைய இச்சை திப்பி சேர் எடுத்து க தொட்டு. அது கிறிஸ்துவாகிய ஆண்டவர் உண்மையில ஒரு ஆண்டவராக பிதாவிட்ட வந்து உண்மையா இருந்தாங்க. அதுக்குதான் நம்ம வந்து நம்ம வந்து இங்க பார்க்கிறோம். ஒழுக்கமுள்ளவைகள், ஒழுக்கமுள்ளவைகள் என்பது வந்து நம்ம வந்து டிசிப்ளின் சொல்லுவோம்ல, நம்ம வந்து இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் கிறிஸ்து நாமத்தை மகி மகிமைப்படுத்தணும் அப்படின்று இங்கே நமக்கு இருக்கு. நான் படிச்சேன் அந்த வசனத்தை பைபிள்ல.
கடைசியாக சகோதரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்பு உள்ளவைகள் எவைகளோ, அன்பு உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் சொல்றாங்க. ஏழாம் வசனம் பிலிப்பியர் நாலு ஏழுல, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இது எல்லாமே கிறிஸ்துவ முன்னிறுத்தி தான் இந்த வேதங்கள் எழுதப்பட்டிருக்கு. கிறிஸ்து தான் வந்து நமக்கு மிகப்பெரிய ஞானத்தை அறிவும் கொடுத்து கிறிஸ்துக்குள்ளாகத்தான் இந்த உண்மை உள்ளவைகள், இந்த ஒழுக்கம் உள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம், புகழ், இதெல்லாம் நான் சிந்தித்துக் கொண்டிருக்க மட்டும் இல்ல, நீங்க என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது தேவ அப்பொழுது சமாதான தேவன் கூட இருப்பார். நீங்கள் கற்றும் நீங்கள் என்று கற்றும் அடைந்தும் கேட்டும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த லேர்னிங் ப்ராசஸ் சொல்லுவாங்களே, கற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்கு கற்றுக்கொள்ளணும்? இயேசு ஆண்டவர்கிட்ட பரிசுத்த ஆவி மூலமா கேட்டு கற்றுக்கொ கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது வந்து உண்மையா இருப்பது அல்லது நற்கீர்த்தி, புகழ், புண்ணியம், அது நல்ல பேர் எடுப்பதற்காக நாம் எதையும் செய்தால் நாம் ஃபெயில் ஆயிடுவோம். ஒரு காரியம் வந்து இந்த காரியம் செய்யறதுனால என்னை வந்து பெருமையா மேடையில் பேசுவாங்க, எனக்கு மாலை போடுவாங்க, எனக்கு சால்வை போடுவாங்க, அதனால இந்த காரியம் நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம செய்தோம்னா அது நிச்சயமா ஃபெயில் தான், அது எந்த சமயமும் இல்லை. ஆனா கிறிஸ்துவை ஆண்டவர் அடையாளம் அர்ப்பணம் செய்வது என்ன சொல்றாங்க, இது யாருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு, போய் ஆசாரியர்களுக்கு காண் காண்பி, தயவுசெய்து வெளியே சொல்லாதீங்க. இந்த மாதிரி ஒரு நன்மை செய்து இது சொல்லாத அப்படின்னு சொல்லி சொன்னவங்க உலகத்துல உள்ள புஸ்தகத்தை நான் பார்த்ததே கிடையாது. ஆனா அதே வேளையில கிறிஸ்து என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய சிலுவை பாட்டையும் சிலுவை மரணத்தையும் நாம வந்து உலகம் முழுவதும் போய் சொல்லி அதை பெருமைப்படுத்தணும், அந்த அதை சாட்சியாக நம்ம பிரசங்கிக்கணும். அவங்க செய்த நன்மையை வந்து அவங்கள்ட்ட யார்ட்டும் சொல்லலாம். ஆனா நம்ம அதை தான் நம்ம சொல் சொல்றோம் எப்பவும். அது நம்ம சில சில நேரத்துல ஆண்டு சொல்றாங்க, ஆண்டவர் வந்து இந்த க கழுது மேல ஏறி அவங்க அந்த மக்கள் வரவேற்கும் பொழுது எல்லாம் கோக்குற மக்கள் சவுண்டு போடும்போது எல்லாம் சொல்றாங்க, என்ன அப்படி கத்திக்கிட்டு இருக்காங்க அநாகரிகமா வந்து, இவங்க கூப்பிடவில்லை என்றால் கல்லுகள் கூட என்ன செய்யும், கூப்பிடும். இப்ப கல்லுகளுக்கும் கர்த்தர் ஆண்டவர் நினைச்சா உயிர் கொடுப்பாங்க, மரத்துக்கு உயிர் கொடுப்பாங்க. அப்ப நம்ம வந்து அவருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் சொல்லாம இருக்க முடியாது. இருக்க முடியாது என்றால் கிறிஸ்துவாகிய ஆண்டவருடைய ஆண்டவர் வந்து செத்த பிணம் கிட்ட இவர் போனா ஆட்டோமேட்டிக்கா அது உயிர் வந்துடும். அது வந்து நிச்சயமா. அதே மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் பாவத்துக்கு செத்த பிணம் தான். ஆனா வேதத்தை படிக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது நம்ம நம்ம உயிரடைகிறோம். பாவத்தில் விடுதலையாகி கிறிஸ்துக்குள்ள உயிரடைகிறோம். அப்போ உயிரடையும் பொழுது நம்ம வந்து அவரை பற்றிய வேதத்தை படிப்பதும், ஜெபம் பண்ணுவதும், பல காரியங்களை நாம் சிந்திப்பதும், நமக்கு கஷ்டத்திலிருந்து விடுதலை படுவதும், இவைகள்லாம் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியமா இருக்குது. நீங்க கிறிஸ்து இல்லைன்னா நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. நம்ம எல்லாருமே வந்து ஒரு மார்க்கத்துக்கு வந்திருக்கோம், அஞ்ஞான இடத்துல இருந்து வந்திருக்கிறோம். இது கிறிஸ்துவை வந்து யாரோ சொன்னாங்க அப்படின்னு நம்ம ஏ ஏற்றுக்கொண்டு வர்றோம். சில நேரத்துல வந்து விருந்துக்கு போகும்போது நம்ம சில விருந்துகள் பிடிக்காது. ஆனா நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம், வற்புறுத்துவாங்க. ஆனா சாப்பிடுறது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அப்பப்ப நிறைய சாப்பிடுவோம். அதே மாதிரிதான் நம்முடைய ஆண்டவர் ஆரம்ப கால காலகட்டத்துல நான் உதாசீனப்படுத்தி அமைதியை ஏற்றுக்கொள்ள வந்தாலும் அவர் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இப்ப அதிகாலை தேடி என்னை கண்டறிவார்கள். நம்ம தேடி பார்க்க தேடி பார்க்கும் பொழுது நமக்கு தேவ சமாதானத்தை இயேசுவாக ஆண்டவர் இதாக தேவன் பரிசு கொடுக்குறாங்களே வேதத்தை படிக்கும்போது. அப்ப நம்ம வேதத்தை படிப்பதும் நம்ம இது என்ன செய்யணும், அடுத்த ஸ்டெப் வந்து ஆண்டுடைய இரண்டாம் வருகையும் சிலுவை மரணத்தினுடைய பாடுகளையும் அதை மக்களுக்கு விவரித்து பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு ஒரு சிந்தனையை வந்து நமக்கு வந்து ஆவியான கொடுக்குறாங்க. அதான் நீதி உள்ளவர்கள். அது ஒரு வசனத்தை படித்தேன். இப்ப நீங்க வந்து அதிகாலை ஜெபம் பண்றீங்க, வந்து வேதத்தை படிக்கிறீங்க, அல்லது மற்றவங்களுக்காக பண்ணலாம் சகோதரன் அருமையாக ஜெபம் பண்ணி எல்லாருமே ஜெபம் பண்றீங்க. ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வேலை செய்யறோம், கடைசியில வந்து ஆண்டவர் ஜெபத்தை கேட்பாரா அப்படின்னு ஒரு வசனத்துல நான் நான் பிலிப்பி இதை படிச்சேன். அவர் வந்து நம்முடைய ஜெ நம்முடைய விண்ணப்பத்தையும் நம்ம ஜெபத்தையும் கேட்பதற்கு அணி கேட்காதிருப்பதற்கு, அது கேட்ப கேட்காதிருப்பதற்கு கர்த்தர் அநீதி உள்ள தேவன் அல்லவே என்று. அதாவது நீங்க வந்து சுவிட்ச் போட்ட லைட் எரியும், ஒரு ஸ்பேனர் வந்து திருவுனாக்கா வந்து ஒரு டயரு கலந்து விழாம இருக்கிறதுக்கு ஸ்பேனர் நம்ம கஷ்டப்பட்டு திருவுறான், திருவி தான் அது சக்கரம் ஓடுது, டைட் ஆகுது, கீழே விழாது. எப்படி ஸ்பேனர் க திருவி சக்கரம் ஓடி கார் ஓடுதோ பேப்பர்ஸ் வச்சு அட்டாச் பண்ணி, அதே மாதிரி நம்ம வந்து ஜெபம் ஜெபம் என்பது வந்து இந்த மாதிரி நல்ல காரியங்களை மேலான தேடும்போது நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம காருமே டைட் பண்றோம். அந்த ஸ்பேனர் ஸ்பேனர் வந்து இது அந்த நட்டை வந்து ஸ்பேனர் வச்சு டைட் பண்றோம். அது அவர் நீதி உள்ள ஒரு தேவராக இருக்கிற நம்ம ஜெபத்தையெல்லாம் ஒரு முற்றும் முழுவதுமாக கேட்க ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அது எனக்கு சொல்ல தெரியல எப்படின்னு உணர்ந்த வாழ்க்கையில.
கண்டிப்பா கேட்பாங்க. அதனாலதான் உண்மையுள்ள எவைகளோ இதை நம்ம தேடும் பொழுது கர்த்தர் வந்து ஆகார் சொல்றாங்க, நான் வந்து அவருக்கு பேர் இருக்கிறாங்க ஆகார், காண்கின்ற தேவன். ஆகார் வந்து நேரடியாகவே இயேசு ஆண்டவர் ஆண்டவர் பார்த்துட்டாங்க. நேரடியாகவே அடித்து விரட்டப்பட்ட விரட்டப்பட்ட ஆகார் வந்து நேரடியாக முழுவதுமாக பார்த்துட்டாங்க இயேசு ஆண்டவர். என்னை அவ அவர் பேர் காண்கின்ற தெய்வம், பேசுகிற தெய்வம். அதனால நம்ம வாழ்க்கையில வந்து இந்த அதிகாலை ஜெபம் என்பது ஆண்டவரை ஆண்டவரை பார்க்கிற மட்டும் இல்லை, நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தெய்வம். ஏன்னா பாருங்க, இந்த ஒரு நாளைக்கோ இன்னும் ரெண்டு நாள்லயோ நம்ம கருணாகரன் ஐயா அப்படியே எழுந்துச்சு வந்து நமக்கு ஜெபத்தின் மூலமாக ஒரு பிரசங்கத்தை பண்ணிடுவாங்க பாருங்க. அது ரொம்ப பிடிக்கும். அது இயற்கையா பேசுவது. கர்த்தர் நிச்சயமா அவரை ஆசீர்வதிப்பாங்க. அதனாலதான் வந்து நற்கீர்த்தி உள்ளவர்கள்னா பாராட்டுவது பாராட்டுவது வந்து மேக்சிமம் வந்து நம்ம இவரை செஞ்சாரு, இந்த சாதனைக்காக சொந்தக்காரர், இது மாதிரி உலகத்துல யாருமே இல்லை, அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் வந்து பாராட்டுதல் என்பது நமக்கு வந்து பரலோகத்துல தான் கிடைக்கணும். உலக பாரா பாராட்டு என்பது முகசுதியாக தான் நம்ம பாராட்டுவாங்க. நான் பரலோகத்துல வந்து கிறிஸ்துவ ஆண்டவர் உன்னை உன்னை நேரா நிக்க வச்சு, சகோதர சகோதரர்களை கூப்பிட்டு நிக்க வச்சு உன்னுடைய தலைக்கு கிரீடம் அணிவிப்பது, எனக்காக இவர்கள் ஊழியம் செய்தார்கள், எனக்காக இவர்கள் பாடுகள் அணிவித்தார்கள், எனக்காக இவர்கள் அவமானப்பட்டார்கள் என்று அது சொல்வதுதான் உண்மையான வந்து பாராட்டம் பாராட்டுதலாக இருக்க முடிய. இந்த பூமியில உள்ள பாராட்டுகள் எல்லாம் வந்து டென்ஷன் தான் இருக்கும், நமக்கு பிரச்சனை தான் கொண்டு வரும். அதனால வந்து இப்படி நாம் வந்து கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்தி எதை செய்தாலும் நமக்கு வாழ்க்கையிலே வெற்றி தான் என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இந்த பாடம் வந்து சின்ன பாடம், இதுக்கு மேல அங்க ஒண்ணும் இல்லைங்க. அதனால நம்ம வந்து நிறைய காரியங்களை நம்ம வந்து தன் இந்த பிலிப்பிலே இன்னொரு பெருமை உள்ளவருக்கு தேவன் ஏற்றி நிற்கிறார், தாழ்மை கிருபை அளிக்கிறார்னு ஒரு வசனம் வரும். நாம வந்து என்ன படிச்சாலும் என்ன வேலை செஞ்சாலும் நாம் அவருக்காக நம்ம எல்லாத்தையும் குப்பையுமாக எண்ணணுமா, நஷ்டமாக எண்ணணும். அதுதான் இந்த இதையே இதையே சிந்திச்சு கொண்டிருக்கோம். நம்ம வந்து நல்ல பேர் வாங்கினதுக்காக சிந்திச்சு கொண்டிருக்கல. என்னன்னா நம்ம எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இயேசு எனக்கு கைவிட மாட்டார். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் வந்து அவர்கிட்ட தான் போவேன். நம்ம சொல்லுவாங்களே, எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் எங்க ஊர் ஒருத்தர் இருக்காங்க, அவர்கிட்ட போனா எனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். அதெல்லாம் வேண்டாம். என்ன கஷ்டம் வந்தாலும் அதிகாலையில அவர்கிட்ட வண்டி போட்டு ஜெபம் இயேசுவாகி ஆண்டவர். இன்னொன்று வந்து நம்ம சம்பாத்தியத்துல இறைவனுக்கு நமக்கு செலுத்த வேண்டிய காணிக்கை தசமாக கரெக்டாகணும். அங்க செலுத்தாம இங்க வந்து நீ என்ன மாட்டி போட்டாலும், அதாவது தகப்பன் வந்து தன் பிள்ளையை படிக்க வச்சு ஆளாக்கி நல்ல செய்து இதனால நமக்கு ஏதாவது செய்ய மாட்டானா அப்படின்னு தான் எல்லா தகப்பனும் நினைப்பாங்க. ஆனா இந்த தகப்பனுக்கு நீங்க கொடுத்து அவரு போய் ஓ அவர் போய் நான் வீடு கட்டி வாழ போறதில்லை, அல்லது அவர் போய் ட்ரெஸ் வாங்க போறதில்லை, அவர் போய் ஹோட்டல் போய் சாப்பிட போறதில்லை. இது வந்து ஆவிக்குரிய உண்மையின் வெளிப்பாடாக இருக்குது. ஆவிக்கு உண்மை வெளிப்பாடு தான் அந்த நம்ம கொடுக்க தசம்பாகமும் சர்ச்சு அட்டன் பண்றதும் இந்த கோயில் நம்ம கீப்பப் பண்றதும் இருக்குது. இதுல வந்து நமக்கு வந்து மனிதனுக்கு தெரியாம நம்ம இறைவனுக்கு நமக்குள்ள தொடர்பு கண்டினியூவா இருக்கும்போது தான் இந்த இடத்துல நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும், கற்றுக்கிறோம், வேதத்தை படிக்கிறோம், we are learning, okay, அடைந்தும் கேட்டும், we are reaching, நம்ம we are listening, we are hearing. இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? Do everything according to what you learn. என்ன நீங்க கற்றுக்கொண்டீர்களோ அவைகளுக்கு நீங்க செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். ஆண்டவர் கிறிஸ்துவாகிய ஆண்டவர் நம்மோடு இருக்கணும்னா நம்ம வந்து பொறுமையோடு இதெல்லாம் கற்று நான் எனக்கு எல்லாம் தெரியணும்னு நம்ம சொல்லவும் கூடாது. அதுவும் ரொம்ப ஆபத்தா போயிடும். ஏய் நம்ம அடக்கி நம்ம ஒண்ணுமே இல்லை வந்துட்டு நம்ம பார்க்குற மனிதர்கிட்ட ம மதிப்பு செலுத்தி நம்ம நமக்கு வயசு கீழே உள்ளவங்களுக்கும் மதிப்பு செலுத்தணும், நம்மளோட கம்மியாக படித்தவங்களுக்கும் மதிப்பு செலுத்தணும், நம்மளோட அதிகம் படித்தவங்களுக்கும் மதிப்பு செலுத்தணும். நம்ம ஒரு பொருட்டாக இந்த இந்த சமூகத்துல சமுதாயத்துல இல்லாம நம்ம தாழ்மையா இருந்து நமக்கு முன்னால கிறிஸ்துவாக நீ கிறிஸ்து நிக்க வச்சு நம்ம தாழ்மையை வந்து கிறிஸ்து வந்து மற்றவங்க தெரியும்படியாக நம்ம செய்தோம்னா இந்த பூமியில் உள்ள கீர்த்தி புகழ்லாம் குப்பை நஷ்டமாக எண்ணுகிறேன்னு பவுல் சொன்னது போல நீங்கள் நான் எண்ணி நம்ம ஆண்டவருக்கு ஊழியம் செய்வோம். கடைசியாக இங்க என்ன சொல்றாங்கன்னா, பிலிப்பியர் நாலு நாலுல கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக கர்த்தர் சமீபமா இருக்கிறார். எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணும். எந்த பிரச்சனை எந்த சரி, சிரி இடுக்கண் வருங்கால் நகுக வள்ளுவர் சொல்றாங்க. எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. இந்த காலையிலே சகோதர சகோதர சகோதரிகள் வேலைக்கு போகிறீங்க, வீட்டு வேலை செய்ய போறீங்க, மற்ற காரியங்கள் தூங்க இருப்பீங்க, சந்தோஷமா செய்யுங்க, மகிழ்ச்சியா செய்யுங்க. இந்த மரங்களை பாருங்க, அது பாட்டுல அழகா அப்படியே இலைகள்லாம் விட்டுட்டு கொப்பும் குலைமா அந்த தென்னை மரம் மாமரம் இந்த மரம் பாருங்க. அதை பார்த்துட்டு இருந்தாவே கிறிஸ்தவங்க வெளிப்படுவார். அதெல்லாம் எந்த மாமரமும் எந்த தென்னை மரமும் தன்னை மறைச்சிக்கிறது இல்லை. ஆனா நம்ம பார்க்குறோம் பட்டுன்னு அப்படியே கொல கொலையா இருக்கும். இந்த பூக்கள் அப்படியே ம மனிதர்கள் பார்க்க முடியாத ஆண்டவர் என்ன செய்வாங்களாம், நம்ம அதுக்கு நம்மளும் அப்படிதான். நம்முடைய சந்தோஷ மகிழ்ச்சி மத்தவங்க தெரியணும். எல்லாரும் சந்தோஷமா இருப்போம் கிறிஸ்துக்குள்ளாக, எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்போம். அதான் மேலானவர்களை நாம் தேடணும். இதற்கு மேல என்ன இருக்குது அப்படின்னா பரலோகம் தான். பரலோகத்துல வந்து எப்பவும் களிப்பு சந்தோஷம் தான். இந்த பூலோகத்தில் உள்ள களிப்பு இல்லை, கொடியும் வேலியாட்டம் இல்லை. அது ஒரு சந்தோஷம், அது ஒரு மகிழ்ச்சி. கிறிஸ்துவை துதிப்பது. நிச்சயமா அந்த வாய்ப்பு கொடுத்த அண்ணன் முத்து முத்துமோஸ் அவர்களுக்கும் மற்றும் உங்களுடைய எல்லோருக்கும் கிறிஸ்துக்குள்ளாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அடிபணிந்து கிறிஸ்து ஊழியம் செய்வோம். ஆமென்.
ஆமீன். ஆமீன்.